உங்களை கர்த்தர் அதிகமா நேசிக்கிறார். நீங்க வீட்டில இருந்து கேட்கலாம், கேட்டுக்கொண்டுதான் இருப்பீங்க. இந்த வார்த்தை ஆண்டவருடைய வார்த்தை, ஒரு மனிதனோட வார்த்தை இல்ல, ஏசப்பாவோட வார்த்தை. ஏசப்பா உங்களை அதிகமா நேசிக்கிறார். நீங்க என்ன துயரத்துல இருந்தாலும் சரி, நீங்க எப்பேற்பட்ட கஷ்டத்தின் பாதையில இருந்தாலும் சரி, யாரும் உங்களை விசாரிக்கலன்னா கூட சரி, ஆனா இந்த வார்த்தை உங்களுக்கு நேரா வந்து கொண்டிருக்கிறது. இந்த வார்த்தையானது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. வருத்தப்பட்டு பாவ பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் இயேசு சொல்லியிருக்கிறார். நீ எப்பேற்பட்ட பாதையில, கஷ்டத்தின் பாதையில, துக்கத்தின் பாதையில, இல்ல படுத்த படுக்க வியாதியில நீ கடந்தாலும் சரி, உன் பலவீனத்திலே நீ இயேசு நோக்கி கூப்பிடும் போது இயேசு உனக்கு மறு உத்தரவு கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இயேசு உன் ஜெபத்தை கேட்டு உனக்கு அற்புதம் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். மகளே, மகனே, நீ கண்ணீரோட காணப்படுகலாம், இல்ல வேலை இல்லாம இருக்கலாம், இல்ல எல்லாம் இருந்து எனக்கு சமாதானம் இல்லையே, என்கிட்ட எல்லாம் இருக்குது ஆனா எனக்கு சமாதானம் இல்லையே, குடும்பத்துல பெரிய போராட்டம், குடும்பத்துல பெரிய சிக்கல், மனக்குழப்பங்கள், நான் வாழ்வதை காட்டில நான் சாகிறதே மேலுன்னு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரி, இனி நான் யார் முகத்தை பார்க்கவில்லை, யார் முகத்தை நான் காணவில்லை, நான் அரண்குள்ளே நான் இருக்கிறேன், வீட்டுக்குள்ளே இருக்கிறேன், நான் ஏதாவது பண்ணி சாகுறேன், நான் வாழ்றதை காட்டில சாகுறத மேல வாழ பிடிக்கல, தன் வாழ்க்கையை தன் கசப்பா எண்ணிக்கொண்டிருக்கிற அருமையான மகளே, மகனே, கர்த்தர் உன்னை நோக்கி கூப்பிடுகிறார். வேண்டாம், உனக்கு ஒரு வாழ்க்கை, உனக்கு ஒரு வாழ்க்கை உண்டு. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். உன் வாழ்க்கை தேவையான சமாதானத்தையும் மன சந்தோஷத்தையும் நீ மரித்த பிறகு ஒரு நித்திய ராஜ்யத்தை கொடுக்க இயேசு சித்தமுள்ளவராக இருக்கிறார். இயேசு அற்புதமானவர், இயேசு அதிசயமானவர், கர்த்தர் நல்லவர். பாருங்க, 38 வருஷம் வியாதிஸ்து உள்ளவன் பெதஸ்தா குளத்து அருகே இல்லாம படுத்து கொண்டு இருக்கிறான். அவனை விசாரிக்க யாரும் கிடையாது, அவனுக்கு நன்மை செய்ய யாரும் கிடையாது. அந்த வேளையாக இயேசு அவனை தேடி போனார். இயேசு அவனை தேடி போய் அவனுக்கு தொட்டு சுகத்தை கொடுத்தார். 38 வருஷம் வியாதிஸ்து உள்ளவன் படுத்த படுக்கையா இருந்தான், எலும்பு தோலுமா இருந்த மனிதனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவனை தேடி போனார். அவனை தன் கரத்தை பிடித்து அவனை தூக்கி விட்டார். இயேசு அவனுக்கு சுகத்தை கொடுத்தார். உடனே அந்த மனிதன் தன் படுக்கை விட்டு அவன் எழுந்து நடந்து போனான். தேவாலயத்துல இயேசு அவனை பார்க்கிறார். எவ்வளவு ஒரு அற்புதம்!
ஒரே நிமிடம், ஒரே நொடியில
இயேசு சுகத்தை கொடுத்தார்.
இயேசு அற்புதமானவர். இப்ப இயேசு உங்களுக்கு வேண்டுமா? உங்க சரீரத்துல வியாதியோடு, பலவீனத்தோடு, மரண படுக்கையில நீங்க படுத்துக் கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு நோக்கி கூப்பிடுங்க. இயேசுவால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இயேசு அற்புதத்தை செய்வார். 38 வருஷம் வியாதியஸ்தன் உள்ளவனுக்கு இயேசு இறங்கி, இயேசு அவனை தேடி போனார்.
இயேசு அவனை தொட்டு சுகமாக்கினார்.
அதே போலதான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தொட்டு சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். பயப்படாதீங்க. உங்களை உண்டாக்குன தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்களை உருவாக்கின படைத்த இறைவன் ஒருவர் இருக்கிறார். அவர்தான் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீ பார்ப்பேன்னு சொன்னா இயேசு கிறிஸ்து உனக்கு சுகத்தை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். உன் பிரச்சனையை காட்டிலும் இயேசு பெரியவராக இருக்கிறார். இயேசு நன்மை செய்கிறவராக சுத்தி திரிகிறார். இந்த இயேசு உனக்கு வேண்டுமா? நாங்கள் அறிவிக்கிற இயேசு உனக்கு வேண்டுமா? உனக்காக ஜெபிக்க வேண்டுமா? உன் பிரச்சனைக்காக ஜெபிக்க நாங்கள் தான் வந்திருக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்லவராக இருக்கிறார். அவர் அற்புதமானவர். அவர் நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.